அப்படியே நீச்சல் பண்ணாது. வீடெல்லாம் இப்போ தான் க்ளீன் பண்ணி போச்சா போட்டிருக்க, கொட்டி விட்றாதீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது வெறும் தரையை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. காலையில் நான் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு முன்னாடி கே அங்கே இப்போ வச்சுருந்த கேனுங்கள்லாம் ஒன்று கூட கிடையாது. எல்லா கேனும் தண்ணி வண்டியில் வச்சுட்டேன். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கேனு. அந்த முப்பத்தி ரெண்டு கேனும் தண்ணி பிடிச்சிட்டு காலைல வந்து பத்து கேன் வந்து அவங்க அப்பா இருக்கும்போது காலைல பிடிச்சி பிடிச்சி வச்சுட்டு அவங்க அப்பா எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு போயிட்டாரு மொதல் வண்டியில். ரெண்டாவது வண்டியில் கிட்டத்தட்ட மற்ற கேனுங்க எல்லாமே வந்து இருபத்தி ரெண்டு கேனும் வந்து நான் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். பைப்பை கட்டி அங்கே பிடிக்கிறனால டைம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு குடிக்கிற தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா கே கேனுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். என்னால் தூக்கிட்டு வரவே முடியல. சீடியில் நீங்கள் பார்க்கும்போது சீடியிலேருந்து மேலே எடுத்துகிட்டு வரதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. த கூடிய சீக்கிரமாக வந்து அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், என்னால் வந்து தண்ணி இப்படி தூக்கிட்டு தூக்கிட்டு வர முடியல, தயவு செஞ்சு எனக்கு ஃபில்ட்ரு வச்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் கீழேருந்து தண்ணி தூக்கிட்டு வந்து எப்படியோ மேலே தூக்கிட்டு வந்துட்டேன். இந்த அண்டா வந்து க கரெக்டாக ஒரு கேனுக்கு முக்கால் கேன் பூரா தண்ணி பூரா பிடிக்குது. அப்புறம் எப்படியோ எல்லா கேனும் தூக்கிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மணி பிளான்ட் பாருங்கள், ஒரு வாரம் தான் ஆச்சு. இந்த பாட்டில் அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஸ்கூல்லேருந்து எடுத்துட்டு வந்து வச்சேன். அதில் சரி சும்மா தான் இருக்குதுன்னு சொல்லி மணி பிளான்ட் வச்சேன். வச்சு ஒரு வாரம் தான் ஆகுது, நல்லா தளைஞ்சிருச்சு. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. நிறைய பேர் வச்சாக்கா தலையறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு வச்சு ஒரே வாரத்தில் வந்து தளைஞ்சது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. வேர் நான் வந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா வேர் நல்லாவே வளர்ந்துருச்சு. அப்புறம் முன்னாடி ஒரு பவுல் ஒன்று வச்சுருக்கேன். அந்த பவுலில் கொஞ்சம் பூவெல்லாம் கொஞ்சம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தேன். என் பசங்கிட்ட நான் எப்படி தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் வீடு வந்து நீட்டாக இருக்காது. அவங்க அப்பா வந்து நான் ஈவினிங் ஆயிடுச்சுன்னு எனக்கு திட்டுவார் வந்தாக்கா. நான் உள்ளே இருந்தால் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு உள்ளே இருப்பா. அப்புறம் ஒயிச்சு பிரக்யா ஏதோ ஒரு வேலைத்தனம் பண்ணி வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த டேபிள் மேலேயும் வந்து ஏதோ ஒன்று வச்சிருவாங்க. அப்புறம் அவங்க அப்பா வந்து என்ன இப்படி பரப்பி கிடக்குது அப்படின்னு சொல்லி திட்டுவார். அதுக்காகவே வந்து சரி இந்த மாதிரி பூ டெ முன்னாடி வச்சு டெக்கரேஷன் பண்ணாக்கா வந்து சும்மா பரப்பி இருக்காதுல்ல அப்படிங்கிறதுக்காகவே இதை வந்து அலங்காரம் பண்ண வச்சா இது ப பழக்கமாயிருச்சு. தினமும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பூ இருக்கும் போதெல்லாம் எடுத்து அதை கொஞ்சம் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சோன்னா முன்னாடி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால் தினமும் இருக்கிற பூவை வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிடுறது. அந்த இடத்துல பாட்டில் சும்மா இருந்துச்சுன்னு சொல்லி அந்த பாட்டிலில் மணி பிளான்ட் வச்சுட்டேன். பக்கத்தில் வந்து ஒரு பவுல் வச்சுருக்கேன். அந்த பவுலில் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன்.
ஆர்டர் பண்ணணும். சரி, அங்கே ஏதாவது ஃப்ளூ பூ வந்து ஃப்ளவர் மாதிரி ஏதோ ஒன்று வைக்கலான்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு. அந்த ப பவுல் அப்படியே வச்சுருக்கேன், அதில் கண்டிப்பாக வைக்கணும். அப்புறம் மாவு ஆட்டலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரிசி தான் ஊற வச்சேன். ஏன்னா லீவு பசங்களுக்கு ஸ்கூல் லீவாக தான் இருக்குது. அவங்க சரி சாப்பிட்றதுக்கு தோணுமேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டில் இருந்தால் சாப்பாடே சாப்பிட மாட்டாளுங்க. அதனால் அரிசி தான் கொஞ்சம் ஊற வச்சேன். இது ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசியும் பாப்பா பால்வாடியில் கிடைக்கிறது. இதில் பருப்பு அப்புறம் க நடக்கல்ல எல்லாமே இருக்கும். அதை வச்சு தான் இப்படி ஊற வச்சுருந்தேன். ஊற வச்சுட்டு வெளியே வந்து பாருங்கள், பால்ட்டி என்ன கலரில் இருக்குன்னு அவ்வளோ அழகாக இருக்குதுல்ல பார்க்கறக்கு. ஓலி விளையாண்டு பால்ட்டி எல்லாம் ரங்கு, ட்ரெஸ் எல்லாம் கலரு, இந்த வாஷிங் மிஷின் எல்லாம் கலரு, ட்ரெஸ்ஸு பூரா நிறைய துணி சேர்ந்துருச்சு. எல்லா துணியும் ஒன்று ஒன்றா துவைச்சி அலாசி ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தண்ணி வந்து சமந்துட்டு வர முடியல. பாப்பாங்களை வந்து வேலை செய்ய சொல்லுங்க, நான் தண்ணி செலவு பண்ணிடுவாங்கன்னு முக்கால்வாசி பயத்துலேயே தான் அவங்களுக்கு ஜாஸ்தி வேலை கொடுக்கறதில்ல. ஃபஸ்ட்டு வந்து துணியெல்லாம் அலாசி அந்த தண்ணி வச்சு எல்லாம் கழுவி விட்டுருவேன் வெளியே. படிக்கட்டு இதெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு அந்த தண்ணியில் கழுவி விட்டு அதுக்கப்புறமா வந்து டெட்டாயில் ஊற்றி தண்ணி வச்சு அலாசுவேன். ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஒரு அலாசு வந்து ஒரு பால்ட்டி தண்ணி தீர்த்தா போயிட்டே இருக்கும். ஒரு பால்ட்டி வழி ஆயிரும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணி சீக்கிரமாக தான் செலவு பண்ணுவேன். ஏன்னா நான் தானே சமந்துட்டு வரேன், அதனால் அந்த அருமை எனக்கு தானே தெரியும். ஃபஸ்ட்டு துணி துவைச்ச தண்ணி வச்சு நல்லா ஊற்றி இந்த மாதிரி படிக்கட்டுக்கு ஊற்றி விட்ருவேன். அதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கெல்லாம் போயிடும். படிக்கட்டில் என்னத்துக்கு கலரெல்லாம் வச்சு ரொம்ப க அழுக்கு பண்ணி வச்சுட்டாங்க. தண்ணி எடுத்து வேறு நான் டயர்டாக இருந்தேன்னா அதனால் இன்றைக்கி துணி வச்சு துடைக்கல, அப்படியே ச ஜ ஜாடு வச்சு அடிச்சு விட்டேன். அப்புறம் ரெண்டாவது வந்து நல்ல தண்ணி நல்ல தண்ணி ஒரு க ஒரு பக்கெட்டு சின்ன பக்கெட் அளவுக்கு பிடிச்சி அதில் கொஞ்சம் டெட்டாயில் ஊற்றி இல்லைன்னா பெனாயில் ஊற்றி கழுவி விட்ருவேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை கழுவி விட்டோம்னாக்கா அதில் இருக்கிற கல கொஞ்சம் ரங்கெல்லாம் போயிடும். ஒரே நாளையெல்லாம் போகாதீங்க. படிக்கட்டு அந்த ஜ கதவு எல்லாம் வந்து ரங்கு கொட்டி கொட்டி பூரா செவுரு பூரா கலராக தான் இருக்குது. எனக்கு கதவே நாசம் பண்ணி வச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு டயர்டாயிருச்சு. தண்ணி எடுத்து வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. கீழேருந்து மேலேருந்து எடுத்து வரக்கும், அங்கேருந்து கேன் எடுத்து வந்து வைக்கிறதுக்கும் ரொம்ப டயர்டாயிருச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஜாடு வச்சு அப்படியே அடிச்சு விட்டேன். சீமார் வச்சு அப்படியே அடிச்சு விட்டேன். சீமாரில் நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நாளைக்கு வேணால் வந்து துணி வச்சு தொடச்சிடலான்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற படிக்கட்டும் சரி மேலே இருக்கிற படிக்கட்டும் சரி கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டுறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப டயர்டாக, ஏன்னா குமிஞ்சு செய்யறதுனால எனக்கு இடுப்பு பயங்கரமாக வலிக்கும். நான் இன்னொரு நாளைக்கு ஒன்று வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி படிக்கட்டெல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருவேன். ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி கழுவி விடுவேன், ரெண்டு வாட்டி தொடச்சி விடுவேன். அப்படி இருந்தால் தான் இந்த படிக்கட்டு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இல்லைன்னாக்கா வச்சுக்கோங்களேன் வீ ப ஏன்னா எல்லாருமே செப்பல் போட்டு நடக்கிறாங்களா, அதனால் படிக்கட்டு ரொம்ப நாஸ்தி ஆயிரும். போகிறவங்க வரவங்கெல்லாம் வந்து குழந்தைங்கள்லாம் இந்த படிக்கட்டில் ஏறி விளாடுவாங்க, ரொம்ப மண் மண்ணாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டே இருக்கணும், இல்லைனாக்கா தொடச்சி விடணும். இல்லைனாக்கா அவ்வளோதான், படிக்கட்டு பார்க்கறக்கு அசிங்கமாக இருக்கும். அப்புறம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மேலே வந்தேன். கா தண்ணி எடுத்தங்காட்டிக்கு சாப்பாடு மட்டும்தான் வச்சேன். சிக்கன் குழம்பு இருந்துச்சு, ரசம் இருந்துச்சு. சாப்பிடுங்கடின்னா எவ்வளோ சாப்பிட மாட்டேன்ட்டாளுங்க. பெரிய பாப்பாங்க ரசத்தோட சாப்பிட்டாங்க, சிக்கன் குழம்பு வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால் சின்ன பாப்பா சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அதனால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா ரசத்தோட சாப்பிட்னா காரமாக இருக்குது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா.
அதனால் அவளுக்கு வந்து ரச சாப்பாடு கொடுக்காம இந்த மாதிரி உப்பு அவசரத்துக்கு, ஏன்னா காலையில் வந்து என்னால் எதுவுமே செய்ய முடியல. கீரை கூட இருந்துச்சு, கீரை நான் மத்தியானத்துக்குள்ளே செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தா பட் ஆனால் வேலை தீரவே இல்லை, வேலை சரியாக இருந்துச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணி கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் ஸ்பூன் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க அம்மனிங்க. அதனால் அவங்களுக்கு ஸ்பூன் வச்சு கொடுத்துட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. வீடு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, பாதி வேலை முடிஞ்சிருச்சு, இனி பாதி வேலை இருந்துச்சு. சரி உள்ள ரூம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன்னா பாப்பாங்க ரூம் அவங்களே க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துட்டாங்க. என்னோடய ரூமு நல்லா தொடச்சி விட்டுட்டு வெளியே வந்து பாதி வேலை அப்படியே கிடக்குது. கிச்சன் வந்து கழுவி விட்டுட்டேன். கிச்சன் கழுவிட்டு செல்ஃபு கிச்சன் அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு பாத்திரம் கொஞ்சம் இருந்தது எல்லாம் எடுத்து பொறுக்கி போட்டு வெளியே கிச்சன் எல்லாம் கழுவி தொடச்சி விட்டு அப்புறம் வெளியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலான்னு பார்க்குற பார்த்துட்டு இருந்தேன். மேலே படிக்கட்டும் கழுவி விட்டுட்டேன். அப்புறம் கீழ் படிக்கட்டும் கழுவி விட்டாச்சு. இனி அந்த உள்ள ஹால் மட்டும் கழுவணும். துணியெல்லாம் ஃபஸ்ட்டு துவைச்சி அதெல்லாம் அலசியாச்சு. அதை எடுத்துகிட்டு போய் மேலே காய வைக்கணும். பாருங்கள் கலர் அப்படியே ரங்கு அப்படியே ஒட்டிக்கிச்சு. அவங்க ட்ரெஸ்ஸு நேற்றுக்கு ஹோலி விளாண்ட ட்ரெஸ் கலரு. அப்புறம் வந்து வாஷிங் மிஷின் வந்து வாரத்துக்கு ஒரு மூணு வாட்டி இந்த மாதிரி சோப் போட்டு கழுவுனா தான் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நேற்றுக்கு ரங்கெல்லாம் கொட்டி வச்சிட்டாங்க. அதனால் வந்து சோப்பு வச்சு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அந்த கலர் பிடிச்சிருச்சுன்னா வாஷிங் மிஷின் அப்புறம் பூரா வருஷம் பூரா அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நேற்றுக்கு பாப்பாங்க துணியெல்லாம் துவைச்சேன்ல ரங்கு ஹோலி விளையாண்ட ட்ரெஸ்ஸு, அதனால் அதை அதெல்லாம் தேய்ச்சி விட்டு அதனால் சோப்பு வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி விட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு வாஷிங் மிஷினும். இல்லைனாக்கா அந்த வாஷிங் மிஷின் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு கழுவி எடுத்தாச்சு. என் வீட்டுக்காரர் பார்த்தா திட்டுவார், உன்னை ஏன் இப்படிலாம் தண்ணி ஊற்றி போட்டு கழுவ சொல்கிற, துடைக்க வேண்டியதானே. எனக்கு டயர்டாயிருதுங்க. ஏதோ ஒவ்வொரு நாளைக்கு நான் கூட துணி வச்சு துடைப்பேன். ஆனால் வந்து ஜாஸ்தி வேலை இருக்கிறதுக்கு என்னால் நிஜமாக உட்காந்துட்டு மெதுவாலாம் தொடச்சிட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி சோப்பு போட்டு கழுவி விட்டுறது. வெளியே வந்து தொடச்சா தொடச்ச மாதிரி இருக்காதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவுனா தான் கொஞ்சம் க்ளீனாக அதெல்லாம் க்ளீன் ஆகுது. நான் வந்து எல்லாம் க கூட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு இருந்தா வயிச்சு இந்த கிளேயர் பார்த்தீங்களா, அதை வச்சு விளையாண்டு பிச்சு பிச்சு போட்டு வச்சிட்டா. திரும்ப அதெல்லாம் எடுத்து கூட்டி கழுவி எடுத்துகிட்டு இருக்க வேண்டியதாக இருந்தது பூரா. அப்புறம் கழுவி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டிருந்தேன் கிரைண்டரில் மாவு அரிசி போட்டுவிட்டு. நான் எப்பயுமே சாப்பாடு பழைய சாதம் கொஞ்சம் எடுத்து வச்சுருப்பேன். அந்த சல பழைய சாதத்தை போட்டு தான் மாவு ஆட்டுவேன். ஏன்னா அப்படி ஆட்டுறதுனால எனக்கு சோடா உப்பு தேவையில்லை, நான் அப்படியே ஆட்டிடுவேன். இதில் வந்து அந்த போட்டு ஸ்கூலில் கிடைக்கிற அந்த பருப்பெல்லாம் இருக்கிறனால அப்படியே போடுவேன் பாருங்கள். இது நடக்கலை எல்லாம் போட்டு அப்படியே ஆட்டுவேன். இது டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. அப்படி ஒன்றும் எனக்கு மாவு கெட்டு போகிறதும் இல்லை, ஜாஸ்தி புளிக்கிறதும் இல்லை, நல்லா தான் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஆட்டி எடுத்துக்குவேன் எல்லாத்தையும். நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் மாவு ஆட்டுவேன். நம்ம ஊரில் வந்து தினமும் மாவு அரிசி மாவு ஆட்டி ஆட்டி எடுத்து வச்சுக்குவாங்க. பட் நான் அப்படி ஆட்டுறது கிடையாது. ஏன்னா நான் ஜாஸ்தி ரொட்டி தான் சுடுறது. என் வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து மாவு ஆட்டிக்கிறது. ஒரு ரெண்டு நாள் என்னமோ வச்சுக்குவேன் மாவாட்டி. அதுக்கப்புறமா வந்து ரொட்டியே தான் தினமும் எங்கள் வீட்டில் இருக்கும். அப்புறம் புடைக்கிறதுக்காக இது இது என்ன சொல்லுவாங்க, மொரம், சாரி மறந்துட்டேன். மொரம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. மொரத்தை எடுத்துகிட்டு மேலே போயிருந்தேன். ஏன்னா கீழே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கூட்டி விட்டு கழுவி விட்டாச்சு. இன்னைக்கு கீழே வந்து உட்காந்து மறுபடியும் நான் எடுத்துகிட்டு வந்து தூசி எல்லாம் விழுகுமேன்னு சொல்லிட்டு மேலேயே மாடியிலே உட்காந்து க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு ஒரு மூணு மணி இருக்கும். பயங்கர வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. துணியெல்லாம் பா காஞ்ச துணியெல்லாம் பாப்பா ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போயிருந்தா. அப்பயுமே இருங்க சாக்ஸ் எல்லாம் கீழே விளக்காட்டிட்டா. மாடியெல்லாம் ரொம்ப தூசியாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து கோதுமையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட்டி விட்டேன். இன்னொரு நாளைக்கு வந்து தான் கோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா கழுவி விடணும். கழுவி விட்டுட்டா தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். தண்ணி இப்போ ரெண்டு வெயில் காலம் ஆயிடுச்சா, இனி எனக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிரும். நான் தண்ணி இருக்கிறத பார்த்து தான் வந்து க்ளீன் பண்ண முடியும். ஏன்னா ஓலிக்கு வந்து தண்ணி இல்லை, வீட்டில் எல்லாம் விளையாண்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் கம்மியாயிடுச்சு. இனி அடுத்த வாரத்தில் வந்து எனக்கு தண்ணி மிச்சமாச்சுனாக்கா எனக்கு தண்ணி நிறையா இரு கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் நான் வந்து மாடியெல்லாம் வந்து தண்ணி ஊற்றி கழுவி விடுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தண்ணி தாங்க பார்க்கணும். நம்ம ஊரில் பைப்பை திருப்பிவிட்டா தண்ணி வந்துடுது. இங்கே எங்களுக்கு அப்படி இல்லை. நான் தண்ணி சமந்துட்டு வந்தால் தான் எனக்கு தண்ணி. அதனால் வந்து நான் பார்த்துட்டு தான் க்ளீன் பண்ண முடியும். அதுவும் துணி துவைச்சி அந்த தண்ணியில் தான் க்ளீன் பண்ணுவேன். சாதாரணமாக பைப்பில் திருப்பி விட்டு தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணுறது கிடையாது. ஏன்னா தண்ணி வேஸ்ட் ஆகும் வேஸ்ட் ஆகக்கூடாதுங்கிறது மெயின் கா பார்ப்பேன். அப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இது இது ராகியில் இருந்துச்சுல்ல, ராகி தொட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கல்லுங்கள்லாம் இருந்துச்சு. அதனால் ரொம்ப பொறுமையாக உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாம் பாயெல்லாம் வச்சு என்ன பண்ணானாக்கா சிசர் வச்சு கட் பண்ணிவிட்டு அதில் இருந்தால் விழுக ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்தேன். அதுக்கப்புறமா கோதுமை நல்லா க்ளீன் பண்ணிட்டு மேலே வந்து தூக்கிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. பதினஞ்சரை கிலோ கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு வரும்போது தான் தெரிஞ்சது வெயிட் எவ்வளோன்ட்டு. ஏன்னா ராகி கம்பு எல்லாம் போட்டேன்ல, அதனால கொஞ்சம் வே கிலோ வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. பதினஞ்சரை கிலோ வந்துச்சு. இப்போ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கடையில் போய் கொடுத்துட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மாவும் அரைச்சிருச்சு. மாவு அரைச்சதும் நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மாவெல்லாம் எடுத்து ஒரு பவுலில் போட்டு உப்பு போட்டு வச்சுட்டோன்னா காலைல வந்து செமையாக இருக்கும். காலைல வந்து இட்லி சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாவெல்லாம் நான் குளிச்சுட்டு வந்து மாவு எடுத்துகிட்டு இருந்தேன். நிஜமாலுமே ரொம்ப டயர்டாயிருச்சு. கிட்டத்தட்ட அஞ்சு மணி ஆயிடுச்சு. நான் குளிச்சுட்டு வரும்போது பாப்பா டியூஷன் கிளம்பிட்டா, எனக்கு தெரியவே இல்லை. வீட்டு வேலைங்களை செய்யறது டைம் போகிறதே தெரியறதில்ல. ஒவ்வொரு நாளைக்கு இந்த தண்ணி வண்டி வர அன்றைக்கி தான் எனக்கு டைம் போகிறதே தெரியாது. அவ்வளோ வேலைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படியோ ஒரு வழியாக எல்லா மாவையும் ஆட்டி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா ஸ்டோ தனியாக எடுத்து வச்சிட்டேனாக்கா அப்புறம் எனக்கு கரெக்டாக இருக்கும். வயிற்று வந்து ஜூஸ் வேணும் ஜூஸ் வேணும் ஒரே ராவடி. வீட்டு வேலைங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு அவங்க அப்பா நேற்றுக்கு வந்து ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தார். அந்த ஜூஸ் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம். ஜூஸ் நான் ஜூஸ் கொடுக்க போறியே, அது இல்லையே எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணிகிட்டு இருந்தாவ. அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சு. டீ வைக்கலான்னு டீ தான் வந்து வச்சிட்டு இருந்தேன். ஏன்னா டயர்ட் ஆகிட்டேன். ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு டீ வந்து இது சூடு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்படியே லேசாக ப பால் பாக்கெட்டை பிச்சு போட்டு அப்புறம் டீ வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து டீ நல்லா கொதிஞ்சிருச்சு. எனக்கும் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுங்க அப்படியே. அப்புறம் டீ வந்து எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வரேன். இருங்க ஒரு நிமிஷம், டீ குளிச்சுட்டு வந்து அப்புறம் பேசலாம். ஓகே.
இன்னைக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. காலையில செம்ம வேலை. தண்ணி வண்டி வெள்ளிக்கிழமை வண்டி வரும்னு நினச்சி, நேற்றுக்கு ஹோலி வேறையா, வண்டி வராதுன்னு நினச்சி அசாட்டில் இருந்துட்டேன். அந்த வெள்ளிக்கிழமை வண்டி இன்னைக்கு கொடுப்பாங்கன்ட்டு இருந்தேன். நல்ல வேளை பாதி கேன் காலி பண்ணி வச்சிருந்தேன், பாதி கேன் காலி பண்ணல. நல்லா தூங்கிட்டேன், லீவு தானேன்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டேன். அப்புறம் வந்து எழுப்பிட்டாங்க, வண்டி வந்துட்டு வரப்போது கேன் கேண்டி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேனை வைக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேன் கொண்டு போய் வச்சு அவசர அவசரமாக காலைல அரை கேன் ஒரு பதினஞ்சு கேன் பக்கமாக காலி பண்ணேன். காலி பண்ணி தண்ணியெல்லாம் பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு கேன் கூட இல்லைங்க, எல்லா கேனும் எடுத்து தண்ணி வண்டிக்கு வத்தாச்சு. முப்பத்தி ரெண்டு கேனும் தண்ணி வண்டியில் இருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டு கேனும் எட்டு வரதுக்குள்ளே என் இடுப்பெலும்பு உடஞ்சி போச்சு. அவ்வளோ தண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். எல்லாம் எடுத்து வந்து வீட்டில் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் கோதுமையெல்லாம் சுத்தம் பண்ணி வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னத்துக்கு ஹோலியா ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் நிறைய சேர்ந்துருச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி வீட்டு வேலைங்கெல்லாம் முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. கிட்ட பாருங்க மணி எவ்வளோ ஆச்சுன்னு பாருங்க, மணி ஆறா போகுது, அஞ்சரை ஆயிடுச்சு. என்னோடய வேலைங்கெல்லாம் முடிச்சு டீயெல்லாம் வச்சு குடிச்சிட்டு உட்காரக்கு இப்போ இன்னும் அஞ்சரை ஆகி போச்சு. இவ்வளோ நேரத்தில் இனி இந்த நைட்டுக்கு சமைக்கணும், கரெக்டாக இருக்கும் என்னோடய வேலைங்கள்லாம். நைட்டுக்கு நீ சமையல் என்ன பண்ணணும்னு சொல்லி ரெடி பண்ணணும், அந்த வேலையை பார்க்கணும். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க சில கொஸ்டின், எனக்கு என்னக்கா எப்போ பார்த்தாலும் ரொட்டி ரொட்டினே சுட்டுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் ஹிந்திக்காரங்களா தமிழ்காரங்களான்னு கேட்டிருந்தீங்க. நான் தமிழ்காரதான். ரொட்டி வந்து என்னோட வீட்டுக்காரர் இங்கே தான் பிறந்து வளர்ந்தாரு. அதனால அவருக்கு வந்து தமிழ்நாட்டு ஃபுட்டு வந்து ஜாஸ்தி அவருக்கு பிடிக்கிறதில்ல. நான் செஞ்சால் கூட அவருக்கு பிடிக்கிறதில்ல. ஹிந்திக்காரங்களாட்ட செஞ்சு கொடுத்தா என்ன சமையல் விஷயத்தில் எங்கள் வீட்டில் தினமும் சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படி செய்ய என் வீட்டுக்காரர் திட்டி பே பேசாமல் சாப்பிடவே மாட்டார். அவருக்கு நார்த் சைடில் இருக்கிற மாதிரி தான் ஃபுட்டு வேணும். அவருக்கு தினமும் ரொட்டி கொடுத்தே ஆகணும், இல்லைன்னா எங்கடா சண்டைக்கு வந்துடுவார். ரெண்டு ரொட்டினா தான் அவருக்கு கொடுக்கணும், இல்லைன்னா எங்கிட்ட பயங்கரமாக சண்டைக்கு வந்துடுவார். காலை டிஃபன் வந்து பசங்களுக்கு ரொட்டியே தான் பேக் பண்ணுவேன். ஏதோ ஒரு நாள் பசங்க ஸ்கூலில் வந்து பிள்ளைங்க ஏதாவது கேட்டாங்கன்னாக்கா அப்போ தான் சாப்பாடு வந்து செய்வேன். இல்லைனாக்கா தண்ணி வண்டி வரமா இருக்குது, என்னால் லேட்டாக இருந்துச்சுட்டேன் எமர்ஜென்சினாக்கா சாதம் வச்சுட்ருவேன், அதை வச்சு அனுப்பிடுவேன். அதனால் பசங்களுக்கு வந்து ஏ ரொட்டி தான் மேக்ஸிமம். ரொட்டினாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் குளிர்காலத்தில் வந்து ரொட்டி இதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு சாப்பாடு அப்படியே விரைச்சிரும், வித விதையாக இருக்கும், குழந்தைங்கனால சாப்பிட முடியாது. இப்போ வெயில் காலத்தில் ஒன்றும் தெரியாது. இப்போ வேணால் வெயில் காலத்தில் சாப்பாடு வேணால் செஞ்சு கொடுப்பேன், எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் குளிர் காலத்தில் சாப்பாடு மட்டும் கொடுக்க மாட்டேன், தினமும் ரொட்டி தான். பராட்டா, அப்போ பராட்டா சீசன் தான், பராட்டா பராட்டா பராட்டானே பண்ணிகிட்டு இருப்போம். அதனால் பராட்டா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வர வர எனக்கு கமெண்ட் நிறைய வருது, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து சேர்ந்தாங்க, கிட்டத்தட்ட ஐம்பது சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு நாள்லயே வந்து ஏறிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு கேட்க பார்க்கறதுக்கே. இப்படியே கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுனாக்கா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எனக்கு கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு, இப்போதான் ஓரளவுக்கு வருது. ஓகே ஓகே, எனக்கு இந்த அளவுக்கு வந்ததே ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்கப்பா ப்ளீஸ். சரி சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. ரொம்ப டயர்டாக இருக்குது. வீடியோஸ் எடிட் அப்லோட் பண்ணிவிட்டு நான் போய் நைட்டுக்கு சமைக்கணும். ஷார்ட்ஸ் என்னால் அப்லோட் பண்ண முடியலன்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க. ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதம் சொல்கிறேங்க. பசங்க நான் கொஞ்சம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். வீட்டில் இருக்கிறாங்களா அவங்களே படிக்கிற பெரியவளை பார்க்கணும், இல்லைனாக்கா அவன் மொபைல் வச்சு நோண்டிக்கிட்டே இருப்பா. அப்புறம் பசங்க சின்ன பசங்க நைன் நைன் நைன்ட்டு வீட்டு வேலைங்களும் செய்யும்போது எனக்கு ரொம்ப டென்ஷன் படுத்திடுறாங்க. அதனால தான் நான் ஷார்ட்ஸ் சரியாக அப்லோட் பண்ண முடியல. கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்கள் கேளுங்க, நீங்கள் உங்களுக்கு என்னென்ன தெரியும்னு கேட்குறீங்களோ அதை கீழே அப் க கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து நான் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு ஞாபகம் வச்சு நான் சொல்லிடுவேன். சரிங்களாம்மா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next video பார்க்கலாம். பாய்.